ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் மதியம் லன்ச்சு சாதத்துக்கு குழம்பு ரசம் எதுவும் வேண்டாம் சிம்பிளாக ஒரு சைடிஷ் ரெசிபி இருந்தால் போதும் சாதத்தோட பசங்கும் சாப்பிட்டுக்கணும் அதே மாதிரி தயிர் சாதம் தொட்டுக்கிறதுக்கும் வேணும் அப்படின்னா ஒரு டைம் இந்த மாதிரி சிம்பிளாக டக்குனு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு பாருங்களேன் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும் இனிமேல் குழம்பு செய்யாத டைம்லலாம் இதே மாதிரி தான் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன் நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் செஞ்சுருக்கிறேன் நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் உபயோச்சிக்கலாம் ஆனால் நல்லெண்ணெயிலை செய்யும்போதும் இனியும் டேஸ்ட்டும் மனமும் அட்டையாசமாக இருக்கும் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம் சீரகம் நல்லா செவந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு பல்லு பூண்டு தோலோட அப்படியே சேர்த்துக்கலாங்க நீங்கள் தோல் நீக்கியும் சேர்த்துக்கலாம் தோலோடவும் சேர்த்துக்கலாம் இந்த பூண்டோட தோல் நல்லா சுருங்கி வரணும் அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தீங்கன்னா பூண்டு தோல் நல்லா சுருங்க வதங்கி வந்துடும் அதுக்கப்புறம் காரத்துக்காக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமெளகாய் சேர்த்துக்கலாங்க நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க காரம் கொஞ்சம் தூக்குதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும் மிளகாயும் நல்லா மொறு முறுன்னு வறுப்பட்டு வந்துடணுங்க அந்த அளவுக்கு நல்லா அப்புறமா இது கூட கடைசியாக ரெண்டு எனக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் கருவேப்பிலை சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க கருவேப்பிலை லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க அடுத்து தான் அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் நீங்கள் ஏற்கனவே சீரகம் பூண்டு வதக்கின எண்ணெய் இருந்தால் அதிலேயே கூட செஞ்சுக்கலாம் எண்ணெய் இல்லைனா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க அந்த எண்ணெயில் ரெண்டுலேருந்து மூணு பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அது கூட சேர்த்துக்கலாம் நல்ல பிஞ்சு கத்திரிக்காயாக சேருங்க அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் நல்லா தோல் சுருங்கி கொலைய வதங்கி வரணுங்க அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கி எடுத்தோம்னா இது நல்லா தோல் சுருங்கி கொலைய வதங்கி வந்துடும் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள் இந்த கத்திரிக்காயோட தோல் நல்லா சுருங்கி அழுத்தும் போது அப்படியே கொலைய மசியணும் அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும் இந்த கத்திரிக்காய் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார்ல ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருந்த சீரகம் வரமிளகாய் பூண்டு கருவேப்பில் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமல் பொடிச்சு எடுத்துக்கலாம் பாருங்க இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கொரகுரனு பிடிச்சி எடுத்துக்கோங்க தான் இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி ஆற வச்சிருந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம் இப்போ நான் சேர்த்துருக்குற கத்திரிக்காய்க்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் அளவுக்கு மேக்ஸிமம் இந்த பச்சடி சாப்பிட்லாம் இது கூடவே சின்ன கொட்டப்பாக்கு அளவுக்கு புளி ஊற வச்சு சேர்த்துக்குறாங்க அது கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க இதுக்கு ஒரு மூடி போட்டு பல்ஸ் மோடில் குற குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும் ரொம்ப வலுவலுப்பாக இல்லாமல் பல்ஸ் மோடில் அடிச்சு எடுத்துக்கோங்க அவ்வளோதான் சிம்பிளான சுவையான கத்திரிக்காய் பச்சடி ரெடி இது இட்லி தோசை சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்றக்கு அட்டகாசமாக இருக்கும் கடைசியாக இதுக்கு மேலே பொடி நறுக்கின பெரிய வெங்காயம் தூவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க சுட சுட சாதோட போட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த சுவையான கத்திரிக்காய் பச்சடி ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ